ரைட், இறைவனுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாண்டு. இந்த இடத்த பாருங்கள், இந்த இடத்துல நான் பேக் பண்ணினேன். இந்த இடத்துல எல்லாமே முடிஞ்சு, எல்லாத்தையும் கொடுத்து முடிஞ்சு சந்தோஷம். இதுக்கு எல்லாரும் உதவி செஞ்சீங்க. கணக்கு விஷயங்கள் எல்லாமே நான் அந்த வீடியோவில் போட்டிருந்தேன். கூடுதலாக தான் முடிஞ்சிருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். அது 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 எனக்கு சந்தோஷம், மிஞ்சாமல் கூடுதலாக முடிஞ்சது. அடுத்தது என்னன்னு சொன்னால், நிறைய பேர் பிரார்த்தனைகளில் எட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொடுக்கும்போது தங்கமானார் அப்படின்னு சொன்னாங்க, தந்தாக்களுக்கு ஜசாக்கல்லாஹ்னு சொன்னாங்க. அடுத்தது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, அவங்கள பொருந்தி கொள்ளட்டும் அப்படின்ட்டாங்க. அடுத்தது அது அப்படி நிறைய விஷயம். அடுத்தது நாங்கள் கொடுத்த பார்சலில் சின்ன ஒரு பொதி தானே அது, எனக்கு தெரியும் அது ஒரு சிறிய ஒரு பொதின்னு சொல்கிறது. அது கொஞ்சம் காசு இருக்கிற ஆட்களுக்கு வந்து அது ஒரு சின்ன பொதியாக இருக்கும். அறவே இல்லாதவங்களுக்கு அது ஒரு வேளை உணவாக சாப்பாடாக செய்யக்கூடியதாக இருக்கும். இது இப்போ எந்த காசை போட்டு நான் கொடுக்கல, சரியா? இது எல்லாரும் உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் நாங்கள் வேலை செஞ்சுருந்தோம். நிறைய இடங்கள்ல பாராட்டு கிடைச்சிருந்துச்சு. அடுத்தது நிறைய இடங்கள்ல பிரார்த்தனைகள் செஞ்சுருந்தாங்க. நிறைய குடிசைகள் அப்படியான இடங்கள்ல சில ரோட்டில் கொடுத்துட்டு போகும்போது தண்ணிக்குள்ளே தாண்ட இடம் அது. ஆனால் கொஞ்சம் வசதி கொஞ்சம் இருக்கிற மாதிரி சில இடங்கள் ஓரளவுக்கு அப்படியான இடங்கள்ல வேறொரு ஆளுக்கு கொடுத்துட்டு வரத வரும்போது அவங்களுக்கு கொடுக்குறியா இல்லையான்னு ஒரு சங்கடம். அப்போ அப்படியான ஒரு நிலைமையில அதில் ஒரே ஒரு பெண்மணி மட்டும், இதெல்லாம் ஒரு சாமானா, நிமித்தி பிடிங்க அப்படியே, இதெல்லாம் ஒரு சாமானா கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டால், அல்ஹம்துலில்லா, ஒருவேளை அவங்களுக்கு அது சின்ன பொருளாக இருந்திருக்கலாம். இதை ஏங்கி தவிச்ச இப்போ வரைக்கும் இந்த நேரம் வரைக்கும் எனக்கு கோல் வந்துட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் எனக்கு கோல் வந்துட்டு இருக்குது. என்னால் இதுக்கு மேலே எந்த பொருளை போட்டு கொடுக்குற அளவுக்கு என்னால் ஏல, எனக்கு நிறைய இதுகள் இருக்குது. என்னால் ஏழுமான அளவு நானும் அதில் எட் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதோட நாங்கள் இதை முடிக்கிறோம் இப்போதைக்கு. எதிர்காலத்தில் ஏதாவது செய்கிற
இது நாங்கள் ஒரு இடத்த போகக்குள்ள அந்த இடத்துல இன்னும் தண்ணி வத்தலை. அந்த சுரிக்குள்ள ஹால் வச்சதான் இது. இது இந்த சுரி ஒட்ட ஒட்ட எனக்கு ஒரு இதாகி அருகி ஒரு மாதிரி அருகி. ஆனால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்றைக்கு டிசம்பர் 3ஆம் தேதி. சரி,
இருந்தால் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவேன். இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் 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 நன்றி. எனக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ கோல் வந்துருந்துச்சு. ஏழுமான வரைக்கும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அவங்களோட இடத்தை விசிட் பண்ண இயலாத அளவுக்கு என்ற அந்த சுச்சுவேஷனுக்கு விசிட் பண்ண இயலாண்டா எங்கள்கிட்ட இல்லை, கொடுத்து முடிஞ்சு. அப்போ அவ்வளோதான். நிறைய கஷ்டப்பட்டார்கள் இடங்களை போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இப்போ யோசிச்சேன் நான் காலையில் இந்த காசை கிடைச்சதுக்கு பிறகு இதை நம்ம சரியாக கொண்டு போய் சேர்ப்போமா அப்படின்னு சொல்லி. அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா பெக் பண்ணி இங்கே வைப்போம். நீங்கள் யோசிக்கலாம் 2000 ரூபா பார்சலுக்கு 2500 ரூபா பார்சலுக்கு இப்படி யோசிக்கான்னு சொல்லி. ஆனால் நாங்கள் அந்த இடத்த போய் பார்ப்போம். பெஸ்ட்டுக்கு அந்த இடத்துல ஒரு 10 வீடு இருக்கும். 10ல் ஒரு 8 வீடு கஷ்டமான வீடு இருக்கும். ஒரு வீடு 2 வீடு கொஞ்சம் இதான இதாக இருக்கும். அப்போ அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு ரைட் இதுக்கு கொடுக்கலாம் இதுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி நைஸாக கொண்டு போய் கொடுத்துட்டு வரோம். அப்பயும் என்ன செஞ்சிடுவாங்க, ரோட்டு கோடி வந்துடுவாங்க. அந்த டைமில் எங்களால் இல்லைன்னு சொல்லிக்கல. அப்படி நிறைய சங்கடங்களையும் சந்திச்சு தான் இந்த 130 பார்சலையும் இயலுமான வரைக்கும் நாங்கள் பங்கிட்டு முடிச்சிருக்கோம். நிறைய பேர் ரோட்டில் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கிடைக்காம விட்டுருக்கும். அப்படியா நாட்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிக்கங்க.
என்னால் அவ்வளோதான் சொல்ல இயலும். இதில் கிட்டத்தட்ட காவத்த முனையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் 188 அப்படின்னு சொல்கிற ஒரு லிஸ்ட் வந்துச்சு. எங்களால் 130 தான் கொடுக்க முடிஞ்சிருந்துச்சு. இதில் மிச்சம் பாதிக்கப்பட்டவங்க கொடுப்படாமல் விட்டுருக்கும். இனிமேல் செய்கிறதா இருந்தால் பெரிய விஷயம், பெரிய ஒரு பிளானோட பெரிய ஒரு வித்தியாசமாக தான் அதை செய்கிறதுக்கு நான் யோசிச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் உங்களுடைய பணம் ஒரு ரூபாயும் வீணடிக்கப்படாமல் அழகான முறையில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் நீங்கள் சந்தோஷப்படலாம். நம்பி தந்தது நீங்கள், நம்பிக்கையை செஞ்சது நாங்கள். என்னோட சதுர உதவிகள் எல்லாருக்கும் அதே நேரத்தில் நிறைய பேர் அவங்களோட ஒரு கோல் வந்துச்சு, இப்படி கொடுக்குறீங்களான்னு சொல்லி. நான் கேட்டேன், உங்களுக்கா வேணும்? சொன்னேன், எனக்கு வேணாம், இடத்தை வந்து பாருங்கள், அதில் இருக்கி அப்படி கொடுங்கன்னு சொல்லி அவங்க கொண்டு எல்லா இடத்தையும் காட்டினாங்க. அப்போ அதையும் போய் நாங்கள் பார்த்து அந்த இடத்துல நாங்கள் கொடுத்து அப்படி செய்யக்கூடிய மாதிரி மனசுள்ளவங்க இருந்தாங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நிறைய பேர் இதையும் சொல்லணும், 1000 ரூபா வந்துருந்துச்சு, 2000 ரூபா வந்துருந்துச்சு, 3000 ரூபா வந்துருந்துச்சு, 10,034 ரூபா வந்துருந்துச்சு. அடுத்தது ஒரு ஆள் 25,000 என்ன கணக்கு பார்த்து அதில் ஃபஸ்ட்டுக்கு ஒரு தொகையை போட்டு அடுத்த தொகையை பிறகு போட்டிருந்தாரு. இன்னொரு ஒரு இடத்துல வந்து அவர் சுகம் இல்லாமல் இருந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து கூட அந்த காசை வந்து போட்டிருந்தாங்க. அடுத்தது ஒரு யூனிவர்சிட்டி படிக்கிற ஒரு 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 ஆள் உண்டு 2000 ரூபா நினைக்கிறேன் போட்டிருந்தாங்க. இன்னும் ஒருத்தர் 10,000 அப்படி அந்த வித்தியாசமாக இருந்துச்சு அது எங்களுக்கு. அப்போ அப்படி எல்லாரும் அவங்களோட மனசார தந்த பணத்தை நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் கொண்டு போய் சேர்த்திருக்கோம். எல்லாருக்கும் இந்த பிரார்த்தனை உண்டாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உதவி கேட்டிருந்தோம். அந்த வகையில் நமக்கு உதவி கிடைச்சிருந்துச்சு. அதில் முதற்கட்டமாக வந்து 60 பார்சல் நம்ம அடிச்சிருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் 70 பார்சல் அடிச்சிருக்கோம். அந்த வகையில் நம்மளுடைய இந்த திட்டத்துக்கு உதவி செய்தவர்கள் எத்தனை பேருன்னு சொன்னால் 37 பேர் வந்து நிதியுதவி செய்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக நமக்கு சேர்ந்த தொகை எவ்வளவுன்னு சொன்னால் 2,94,334 ரூபாய் நமக்கு சேர்ந்துருந்துச்சு இந்த 37 பேர்கிட்ட இருந்து. இதில் நாம பார்த்தோம்னு சொன்னால் 130 பார்சல் மொத்தமாக, முதல் கட்டம் 60ம் அதுக்கு பிறகு 70 அடிச்சிருந்தோம், 130 பார்சல். அந்த வகையில் இந்த தொகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு இது அவ்வளோத்தையும் அடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு போயிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 3,01,730 ரூபா செலவு போயிருந்துச்சு. நமக்கு சேர்ந்த தொகை 2,94,334 ரூபா. இதில் செலவு போயிருந்தது வந்து 3,01,730 ரூபா. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7,390 ரூபா, 90 96 90 96 இடத்துல 7,396 ரூபா தானே, ரைட். அந்த இது வந்து நமக்கு ஷோர்ட் ஆகிச்சு. அதை வந்து நான் போட்டு ஒரு மாயா கவர் பண்ணிட்டேன். அப்போ இதில் வந்து எதுவுமே மிஞ்சல்ல, மேலதிகமாக தான் நம்ம போட்டிருக்கிறோம். இதை தாண்டி டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்கிற விஷயம் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி எனக்கு திருப்தி என்னன்னு சொன்னால் இதில் மிஞ்சாமல் எந்த கையால் போகிறது எனக்கு திருப்தி. அந்த வகையில் இதில் நாம் இப்போ கடைசா என்ன பார்சல் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கிற பொருட்களை கொஞ்சம் உங்களுக்கு நான் டக்குன்னு காட்டி விடுறேன். அடுத்தது வந்து இடையில ஒரு நாள் நான் லீவ் ஒன்று எடுத்திருந்தேன். என்னென்னு சொன்னால் நமக்கு இது இல்லை தொழில், நம்மளோட தொழில் வேறு. அப்போ ப்ரொமோஷன் வீடியோ செஞ்சால் தான் சரி. அதில் முக்கியமாக வந்து நான் போயிருக்க மாட்டேன். இருந்தாலும் அந்த ஓப்பனிங் செரமனி ஒன்று நடந்துச்சு, அந்த டேட்டில் நான் செய்யணும். அப்போ அதுக்காக வேண்டி தான் நான் போயிருந்தேன். அதை தவிர்த்து
இந்த விஷயங்களையும் செய்ய வேண்டியது ஒரு கட்ட நிலைமையினால நாம் இதை செஞ்சிருந்தோம். ரைட், பொறுப்பெடுத்த வேலையை முடிச்சிட்டோம்னு சொல்லி. அடுத்தது எப்படியுமே வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து ரீகவர் ஆகிறது கொஞ்சம் நாள் போகும். அப்போ நம்ம குயிக்காக அதை செஞ்சால் ஓகே. ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன பொருள் வச்சிருந்தோம்னு சொன்னால், அரிசி வச்சிருக்கோம் 2 கிலோ, பருப்பு அரை கிலோ வச்சிருக்கோம், சீனி அரை கிலோ வச்சிருக்கோம், அடுத்தது லூலோட டின் மீன் ஒன்று வச்சிருக்கோம், அடுத்தது 200 கிராம் அங்கர் ஒன்று வச்சிருக்கோம், மூணு இந்த பிஸ்கட் வச்சிருக்கோம், அடுத்தது வந்து தேயிலைத்தூள் வச்சிருக்கோம், அடுத்தது வந்து நாங்கள் நேரத்தோட மெலிவன் பிஸ்கட் வச்சோம், இதில் வந்து ரஸ்க் வச்சிருக்கோம், அடுத்தது வந்து ரெண்டு நூடுல்ஸ் பாக்கெட் வச்சிருக்கோம். இதுதான் நம்மளால் இப்போதைக்கு செய்ய முடிஞ்சது. அதே நேரத்தில் வந்து நிறைய இடங்களை நாங்கள் விசிட் பண்ணி பார்த்துருந்தோம். நிறைய பேர் எனக்கு நீங்கள் கோலும் அடிச்சிருந்தீங்க. இதில் முக்கியமாக நாங்கள் டார்கெட் பண்ணது என்ன அப்படின்னு சொன்னால், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது வந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்கிறது எங்களுடைய டார்கெட். நிறைய பேர் வந்து கணவன் இழந்தவங்க கோல் அடிச்சிருந்தீங்க. அதே மாதிரி வேறு வேறு கஷ்டங்கள் இருக்கிறவங்க கோல் அடிச்சிருந்தீங்க. அவங்களுக்கு செய்கிறதுக்குரிய நிலைமை நம்மக்கிட்ட இல்லை. அதுக்குரிய செட்டப்பும் நாங்கள் செய்யலை. அதனால் உங்களோட நீங்கள் நிறைய பேர் கோல் எடுத்திருந்தீங்க. உங்களோட நம்பர் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் என்னால் ஏதாவது செய்ய முடிஞ்சால் அதுக்குரிய உதவிகளை நான் செய்கிறேன். நிறைய பேர் வந்து பாடசாலை உபகரணங்கள் பழுதாக இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்குரிய முயற்சிகளையும் இன்ஷா அல்லாஹ் என்னால் முடியுமா இருந்தால் நான் மேற்கொள்றது ரெடியாக இருக்கேன். அந்த வகையில் இந்த 130 பார்சலையும் அடிக்கிறதுக்கு உதவி செய்த, பண உதவி செய்த, சதுர உதவி செய்கிற எல்லாருக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இது எல்லாத்தையும் நான் இன்றைக்கு கொடுக்க போகிறேன். இடையில 2 நாள் கெப்பு விழுந்தாலும் பிரச்சனை இல்லை, நானே போய் பார்த்து செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி இடங்களை போய் விசிட் பண்ணியிருந்தேன். அவங்களோட கஷ்டங்களை அறிஞ்சு தான் நான் இதை கொடுக்குறேன். 100க்கு 95 வீதமானது வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதுவும் கட்டாயம் கிடைக்க வேண்டியவங்களுக்கு தான் இந்த பார்சல் போய் சேரப்போகுது. அதில் நாங்கள் கொஞ்சத்தை கொடுத்துட்டோம், 60 பார்சலை நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ இதில் 70 பார்சல் அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. இதை நாங்கள் கொடுக்க போகிறோம். இதுக்கு உதவி செய்த எல்லாருக்குமே நன்றி. இந்த வீடியோவில் வந்து யாருடைய முகங்களும் நான் காட்ட மாட்டேன், அப்படி காட்டுறதும் இல்லை. என்ன நம்பி நீங்கள் தந்திருக்கிறீங்க, உங்களை நம்பி நான் செஞ்சு முடிப்பேன். அமானிதமான ஒரு பணி அப்படின்னு சொல்றதுனால. அண்டு இந்த ஒரு வேலையை நல்ல ஒரு விஷயத்தில் கைகோர்த்த எல்லாருக்கும் நன்றி. இறைவனோட திருப்பொருத்தம் உண்டாகட்டும். அதே நேரத்தில் நான் பார்சலை கொடுக்கும்போது அவங்கள்ட்ட சொல்றது, இதுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கு நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க, பிரார்த்தனைகளை ஈடுபடுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்றது தான் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோளாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை வந்து ஏழுமான வரைக்கும் என்னுடைய வேலைகளையும் செய்து அதோட டைமை ஒதுக்கி செய்ய பார்க்குறேன். இதே 100க்கு 100 வீதம் என்னால் இப்போதைக்கு செய்ய இயலாது. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி என்னால் செய்யணும் அப்படின்னு சொல்கிற கட்டம் வரக்குள்ள நான் இன்ஷா அல்லாஹ் செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன். இதில் நாங்கள் அரசியலுக்காகவோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களுக்காகவோ இது கொடுக்கல. இது இறைவனோட திருப்பொருத்தத்துக்காக வேண்டி நாங்கள் கொடுக்குறது. அதனால தான் நாங்கள் போய் நேரில் பார்த்து கொடுக்குறோம். அவருக்கு கொடுக்கணும் இவருக்கு கொடுக்கணும் அப்படின்னா இல்லை, நாங்கள் போய் பாதிக்கப்பட்டவங்களை நேரில் பார்த்து நாங்கள் கொடுப்போம். இதில் இதான் இதில் இருக்கிற ஷார்ட்டான விஷயம். நிறைய பேர் கால் பண்ணி இருக்கிறீங்க வேறு வேறு இடங்கள்லேருந்து, அங்கெல்லாம் செய்கிற அளவுக்குரிய இது இப்போதைக்கு இல்லை. எதிர்காலத்தில் வந்தால் இன்ஷா அல்லாஹ் செய்வோம். இந்த வீடியோ உதவி செய்த எல்லாருக்கும் நன்றி. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம். இத்துடன் இந்த உதவிகள் நிறைவடைகிறது. இன்னும் ஒரு விஷயத்தில் சந்திக்கலாம்.